ஏன்னா இன்னைக்கு வந்து வியாபாரத்துக்கு முக்கியமான தேவை என்ன? எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணணும், எவ்வளவு வாங்கணும், எவ்வளவு செலவு பண்ணணும், இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு.
டாப் 3 இண்டஸ்ட்ரியை ஃபோக்கஸ் மட்டும் பண்ணுங்க பாருங்க அப்படின்னு ஏதாவது ஐடியா?
ஓகே, ஸோ ஒன்று எஜுகேஷன், ரெண்டாவது அக்ரிகல்ச்சர், மூணாவது அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடான
ஓப்பன் பண்ண முடியும்.
SIP-ல கண்ணை மூடிண்டு 40% சேவ் பண்ண சொல்லுங்க, 60% வச்சுட்டு அவன் குடும்பம் நடத்த சொல்லுங்க. எல்லாரும் முதல்ல என்ன நினைப்பாங்கன்னா, எங்கள் வீட்டில் 4 பேர் இருக்காங்க, 5 பேர் இருக்காங்க, பெரிய கார் போகலாம், டீசலா பெட்ரோலா. ஆனால் முக்கியமான பார்க்க வேண்டியது கார் தேவையா இல்லையான்ட்டு. ஏன்னா 3 வருஷம் கழிச்சு 4 வருஷம் கழிச்சு வயசாயிடும், ரீசேல் பண்ணுவோம். எத்தனை வருஷம் வச்சுப்பீங்கன்னா 3 வருஷம் 4 வருஷம். அப்போ உங்களுடைய காஸ்ட்டை, அவனோட காஸ்ட் இங்கே இருக்கும், உங்க காஸ்ட் இங்கே இருக்கும்.
Taste Daily. Taste the Daily.
Reflect நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட ஸ்பெஷல் இன்டர்வியூல எக்கனாமிஸ்ட் டாக்டர் GKR join பண்ணிருக்காரு. வாங்க பார்க்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, அற்புதமா இருக்கேன்.
இப்போ நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு பிஸ்னஸ் பண்ணணுன்ற ஆசை ரொம்ப அதிகமாகவே இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 வருஷத்தில் பிஸ்னஸ் மேன் நிறைய பேர் சென்னையிலேருந்தே வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் ஒரு எக்கனாமிஸ்ட், எக்கனாமிக்கை நல்லா க்ளோஸாக வாட்ச் பண்ணிட்டு இருப்பீங்க. அடுத்த 10 வருஷத்தில் என்ன பிஸ்னஸ் வந்துட்டு ஹிட் அடிக்கும்னு நினைக்கிறீங்க? அவங்களுக்கு ஒரு சஜஷனாக இருக்கும்.
நம் பிரதான் மந்திரி ஐயாவே சில வருடங்களுக்கு முன்னாடி India should be a land or country of job givers, not job seekers. அப்படின்னா நிறைய ஆண்டர்பிரனர்ஸ்லாம் வரணும் அப்படின்ட்டு தான் புது மினிஸ்ட்ரியை உருவாக்கினார்.
ம்
அதான் ministry of entrepreneurship and skill development அப்படின்ட்டு. நீங்கள் கேட்குற கேள்வி வந்து ஒரு ஆப்டான டைமிங்கில் கேட்குறீங்க. Very good question. படிச்சுட்டு வேலைக்கும் போயிட்டு ஒரு எக்ஸ்பீரியன்ஸோட வியாபாரத்துக்கு வர்றதுங்கிறது ஒரு ஒரு நல்ல விஷனோட இருப்பாங்க. ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஏன்னா இன்னைக்கு வந்து வியாபாரத்துக்கு முக்கியமான தேவை என்ன? எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஸோ எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணணும், எவ்வளோ வாங்கணும், எவ்வளவு செலவு பண்ணணும், எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணணும், இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப முக்கியம். நான் 10 வருஷம் கழிச்சு நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன், அதனால் அது வரைக்கும் நான் வந்து வேலையில் இருப்பேன், நல்லது. முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ சேவ் பண்ண முடியுமோ சேவ் பண்ணணும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு 40% அவரோட வருமானத்தில் ஒரு 40% எடுத்து சேவ் பண்ணியிருக்கேன். அவர் 2 லட்ச ரூபா சம்பாதிக்கிறாரா, 80,000 எடுத்து சேவ் பண்ணிட்டோம். அப்போ 80,000 10 வருஷத்தில், ஒரு வருஷத்தில் வந்து 8 into 12, so அது ஒரு 9,60,000. 10 வருஷத்தில் வந்து ஒரு 96 லட்ச ரூபா அவர் கையில் இருக்கும். அது அப்படியே மல்டிப்ளை ஆச்சுன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 கோடி ரூபா வரைக்கும் கூட ஒரு ஒரு ஃபண்டு கிரியேட் ஆகிடும். இந்த 2 கோடி வச்சுட்டு அவரால் என்ன பிஸ்னஸ் செய்ய முடியும்ட்டு ஆக்சுவலி இன்னைக்கு நினைக்க முடியாது. ஏன் அப்படின்னா பிஸ்னஸ் எப்பவுமே டைனமிக்.
ம்
மாறிண்டே இருக்கும். 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆஹா ஓஹோன்னு கொடி கட்டி பறந்த ஒரு பிசினஸ் இனி கிடையாது. என்ன பிசினஸ் யோசிச்சு நீங்க பாருங்களேன். ஒரு நல்ல அந்த காலத்துலலாம் வந்து இந்த ஸ்டேஷனரி கடை, டிவிடி கடைலாம் வந்து நிறையா இருந்தது. இனி கிடையாது. டெக்னாலஜி மாறிடுது. ஆமாம், செல்போன் வந்து மாறிண்டே இருக்கும், அதனுடைய தன்மைகள் மாறின்னு இருக்கும். இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சதுன்னா யாரும் ஃபோன் யூஸ் பண்ண மாட்டோம். ஏன்னா ஃபோன் வந்து ஃபோனோட ஃபீச்சர்ஸ் உங்களுக்கு ஒன்று வாட்சில் வந்துடும், இல்லை ஃபோனோட ஃபீச்சர்ஸ் வந்து நீங்கள் எங்கே போனாலும் அது அதோட கனெக்ட் ஆகிடும், அந்த டிவைஸோட கனெக்ட் ஆகிடும். ஸோ ஒன்று இங்கே இருக்கும், இல்லை ஒரு கூகுள் லென்ஸ் மாதிரி மாற்றிப்பீங்க.
ஸ்பெக்ஸ்.
ஸோ அதனால் இனிமேல் ஃபோன் வந்து இருக்குமா, 10 வருஷம் கழிச்சு ஃபோன் இருக்குமாங்கிறதே சொல்ல முடியாது. இன்னைக்கு நாம சொல்லலாம், 10 வருஷம் கழிச்சு நீங்களாம் ஃபோனே யூஸ் பண்ண மாட்டீங்க அப்படின்னா சிரிக்கலாம். ஆனால் 10 வருஷம் கழிச்சு நடக்கலாம்.
நடக்கலாம்.
இப்போ நான்லாம் ஸ்கூல் படிக்கும்போது லேண்ட்லைன் தான். வெளியூர்லாம் போனோம்னா எஸ்டிடி பூத்தெல்லாம் பார்த்துட்டு போய் தான் ஃபோன் பேசுவோம். இனி எங்கே எஸ்டிடி பூத் இருக்கு? நான் வந்து 10 வருஷம் கழிச்சு நான் வந்து செல்போன் கடை வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக நான் வச்சு நான் வந்து வியாபாரம் பண்ண போறேன் அப்படின்னு நான் இன்னைக்கு ஒரு முடிவு எடுத்தேன்னா அதை விட முட்டாள்தனம் எதுவும் கிடையாது. ஸோ அதனால பிசினஸ் will be dynamic. மாற்றம் ஒன்றே மாறாதது, மாறுவதெல்லாம் மாறாததெல்லாம் மண்ணோடு, மாறுவது மட்டும்தான் நிலைத்து நிற்கும்.
ஓகே. சரி, ஒரு ஆப்ஷன் மாதிரி ஏதாவது கொடுக்க முடியுமா சார்? இந்த டாப் 3 இண்டஸ்ட்ரியை ஃபோக்கஸ் மட்டும் பண்ணுங்க, ஸோ அதுக்கப்புறம் நம்ம டிசைட் பண்ணிக்கலாம் 10 இயர்ஸ் கழிச்சு அப்படின்னா ஏதாவது ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு இந்த இண்டஸ்ட்ரி பாருங்க அப்படின்னு ஏதாவது ஐடியா?
கண்டிப்பாக எஜுகேஷன் வந்து எல்லாருக்கும் தேவை இருக்கு.
ம். ம்.
நீங்கள் எஜுகேஷன் இண்டஸ்ட்ரியில் ஏதாவது மாற்றங்கள், ஏதாவது புதுமைகள் செய்ய போறீங்க அப்படின்னா கொண்டு வரலாம். ஏன்னா ஆன்லைன் எஜுகேஷன், ஆன்லைனில் நான் வந்து அட்வான்ஸ்டு கோர்சஸ்ஸு, நான் வந்து ஸ்பெஷலைஸ்டாக ஏதாவது டூல் டெவலப் பண்ண போகிறேன் அப்படின்ட்டு இன்னிலேருந்து டெவலப் பண்ணலாம்.
ம்.
பட் எஜுகேஷனுங்கிறது என்றைக்குமே மாறாது.
யா.
ஸோ 20 வருஷத்துக்கு முன்னாடியும் படிப்பு இருந்தது, 20 வருஷத்துக்கு அப்புறமும் படிப்பு இருக்கும்.
ம்.
ஆனால் the method of education தான் மாறும்,
ஹோம் ஸ்கூலிங் அது இதுன்னு புதுசாக வருது.
எல்லாம் போயிடும்.
ம்.
ஏன்னா இங்க எல்லாரும் இப்போ காலேஜ்லேயே வந்து இப்போ பெரிய பெரிய நல்ல one of the top 10 colleges in சென்னையிலேயே பிகாம்ல வந்து எப்பவுமே வந்து வெயிட்டிங் லிஸ்ட் இருக்கும். இந்த வருஷம் பிகாம்ல வந்து வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு கொடுக்குறாங்க. ஏன் அப்படின்னா 2 வருஷத்துக்கு முன்னாடி ஃபினான்ஸ் மினிஸ்டர் அவர்கள் வந்து 96,000 கோடி வந்து ஓப்பன் வெர்ச்சுவல் யூனிவர்சிட்டிஸ்க்கு, அதாவது online degree courses, online degree எஜுகேஷனுக்கு வந்து பர்மிஷன்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. 2022லேயே வந்து 7 யூனிவர்சிட்டிஸ்க்கு 7 காலேஜஸ்க்கு கொடுத்துட்டாங்க. வருஷா வருஷம் அது வந்து நேக் ரேட்டிங் பிரகாரம் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ ஒரே காலேஜில் ஒரே கோர்ஸ் வந்து நீங்க பிசிக்கலாவும் கொடுக்குறீங்க, ஆன்லைன்ல கொடுக்குறீங்கன்னா ஃபீஸ் ஆன்லைனுக்கு கம்மி, பிசிக்கலுக்கு ஜாஸ்தி இருக்கும்.
ம்.
அதே டீச்சர்ஸ் தான் டீச் பண்ண போறாங்க, அதே பிராண்டில் தான் உங்களுக்கு சர்டிஃபிகேட் வரப்போகுதுன்னா நான் வந்து பிசிக்கலாக போய் காலேஜ் அட்டன் பண்ணுவேன்னா ஆன்லைன்ல அட்டன் பண்ணுவேனா?
ஆன்லைன்.
ஸோ இன்னும் 10 வருஷம் கழிச்சு the top 3 colleges in Chennai, top 3 colleges in India will be calling you, please come, நான் சீட்டு கொடுக்குறேன் வாங்க.
ம். ஓகே.
ஏன்னா எல்லாமே வந்து மாறிடும்.
ம்.
எஜுகேஷன் சிஸ்டமே வந்து டைனமிக்காக இருக்கும்.
ம். So education industry first one.
அது எப்பவுமே டைல்யூட் ஆகாது.
ம்.
மேபி டெக்னிக்ஸ் மாறலாம்.
Any other two?
ரெண்டாவது வந்து மாறாதது சோறு.
<laughs> ஓகே.
சரியா? அக்ரிகல்ச்சர். அக்ரிகல்ச்சர்ல நீங்க ஏதாவது ரிசர்ச் பண்ணி டெவலப் பண்ணலாம். ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாடை மட்டும் எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ்நாட்டில் 5%, 95% ஆஃப் the land வந்து அக்ரிகல்ச்சர் பண்ற மாதிரி இருந்தாலும் பண்ணலை. 5% ஆஃப் the land தான் அக்ரிகல்ச்சர் பண்றோம். யார் வந்து அக்ரிகல்ச்சர்ல வந்து விவசாயத்துல ஃபோக்கஸ் பண்றீங்களோ அவங்களுக்கு எப்பவுமே மகாலட்சுமி வந்து அருள் புரிவாங்க.
ஓகே.
ஸோ ஃபியூச்சரை வந்து அக்ரிகல்ச்சர் ஓரியன்டாக நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணுவேன்.
Nice.
இன்னிலேருந்தே லேண்ட் வாங்குவேன், அப்புறம் அதில் நிறைய ஸ்டடி பண்ணுவேன், அந்த வியாபாரத்தில் ஃபோக்கஸ் பண்ணுவேன்.
ம். ம்.
ஃபியூச்சரில் என்ன பண்ணுவாங்கன்னா படித்தவங்க எல்லாம் விவசாயம் பண்ண வந்துருவாங்க.
ம்.
நான் படித்தா நான் வந்து ஏசி ரூமில் உட்காந்து நான் வந்து கம்ப்யூட்டர் பார்த்துன்னு வியாபாரம் தான் பண்ணேன். அதில் தான் ஆக்சுவலாக அதை விட 10 மடங்கு 20 மடங்கு விவசாயி சம்பாதிக்கலாம்.
லாபம் வரும். So third industry sir?
Okay, so ஒன்று எஜுகேஷன், ரெண்டாவது அக்ரிகல்ச்சர், மூணாவது அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடான இண்டஸ்ட்ரீஸ் இருக்கு.
எஜுகேஷன், விவசாயம்.
முக்கியமாக அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடுக்கு ஒன்று சிம்பிளாக சொல்லணும்னா விவசாயம் மட்டும் பண்ணால் பத்தாது, அதை வந்து போய் சேர்க்கணும். ஸோ இது வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன், ஸோ லாஜிஸ்டிக்ஸ் அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
அது இன்க்ளூட்ஸ் வேர் ஹவுசிங், ஏன்னா எடுத்து அதை எடுத்து பதப்படுத்தணும், அப்புறம் அதை வந்து transportation.
ஆமாம்.
So agro related industries.
ம். ம்.
So அக்ரிகல்ச்சரும் ஒரு வியாபாரம் தான், அக்ரோ ரிலேட்டட் இண்டஸ்ட்ரீஸும் வியாபாரம் தான், எஜுகேஷனும் வியாபாரம்
ம். கிரேட். மூணு பிஸ்னஸ் ஐடியாவும் ரொம்ப சூப்பராக இருக்குது சார்.
தான். ஆனால் மூணுத்துலேயுமே நான் ட்ரெடிஷ்னலாக தான் நான் வியாபாரம் பண்ணுவேன்னு நினச்சா முடியாது.
ஆ.
ஏன்னா அந்தந்த காலகட்டத்துக்கு நிறைய மாற்றங்கள் வரும்.
Changes. Yeah.
ஏன்னா இன்னைக்கு வந்து ட்ரோன் பேஸ்டு அக்ரிகல்ச்சரில் டெக்னாலஜி பேஸ் பண்ணி இந்த செடிக்கு எப்போ நான் தண்ணி ஊற்றணும், இந்த செடிக்கு நான் எப்போ உரம் போடணும், இந்த செடி எப்போ பூ பூக்கும், இந்த செடி எப்போ காய்க்கும், எப்போ நான் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணணும், இந்த லெவல் ஆஃப் டீட்டெயிலிங் வந்து இன்னைக்கு அக்ரிகல்ச்சர் சயின்ஸில் வந்திருக்கு.
Okay.
இதெல்லாம் வந்து நீங்க எப்போ யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறீங்களோ மாஸ் ஸ்கேல்ல விவசாயம் பண்ணலாம்.
Wow sir.
ஏன்னா இன்னைக்கு வந்து உங்களுக்கு ரிப்போர்ட் வரும், இந்த இடத்துல இது வந்து இந்த லெவலில் வந்து க்ரோத் இருக்குது, இதுக்கு இவ்வளவு பெஸ்டிசைட்ஸ் தேவை, இவ்வளவு ஃபர்டிலைசர்ஸ் தேவை, இது வந்து ஆர்கானிக் பெஸ்டிசைட்ஸ் போடுவோம், ஆர்கானிக் ஃபெர்டிலைசர்ஸ் போடுவோம்.
ம்.
ஆர்கானிக்கு எல்லாரும் மாற்றங்கள் கொண்டு வரணும்.
மாறுவாங்க.
ஏன்னா அப்போதான் வந்து ரீசைக்கிளிங், பூமாதேவி அப்போதான் வந்து அடுத்த சைக்கிளுக்கு வந்து ஏதாவது கொடுப்பாங்க.
ம். ஓகே.
இல்லாட்டி மலடாயிடும் உங்களுடைய
ஓகே. ஸோ சிஸ்டமேட்டிக்காக இருந்தால் சக்ஸஸ் ஹியூஜாக இருக்கும்.
சக்சஸ்.
யா.
ஸோ இதெல்லாம் வந்து திங்க் பண்ணணும்.
இது ரிலேட்டடாக என்னோட நெக்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னா, இப்போ 10 இயர்ஸ் கழிச்சு ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணோம்னா கண்டிப்பாக அதுக்கு ஃபண்டு தேவை. இப்போ அவங்களுக்கு 25 இயர்ஸ் ஆகுது அப்படின்னா இன்னிலேருந்து அவங்க பண்ண வேண்டிய investment என்ன, சேவிங்ஸ் எந்த மாதிரி பண்ணணும், அப்போ தானே அவங்களால 35 இயர்ஸ்ல ஒரு பிஸ்னஸ் ஓப்பன் பண்ண முடியும்.
SIP-யில் கண்ணை மூடிண்டு 40% சேவ் பண்ண சொல்லுங்க, 60% வச்சுட்டு அவன் குடும்பம் நடத்த சொல்லுங்க, அவ்வளோதான்.
ம். ம். ஓகே. 25 இயர்ஸ்ல எனக்கு ஒரு கார் வாங்கணும், கொஞ்சம் லக்ஸுரியாக போகணும், அடிக்கிற வெயில் தாங்கலை அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க இருக்காங்க. அவங்க கார் வாங்கணும்னா ஏதாவது டிப்ஸ் அண்ட் அட்வைசஸ் இருக்கா?
முதல்ல எல்லாரும் கார் வச்சுருக்காங்க, நானும் கார் வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தப்பு இல்லை. ஆனால் அது தேவையா அப்படின்னு பார்க்கணும். ஸோ ஏன்னா எல்லாரும் முதல்ல என்ன நினைப்பாங்கன்னா, எங்கள் வீட்டில் 4 பேர் இருக்காங்க, 5 பேர் இருக்காங்க, பெரிய கார் போகலாம், டீசலா பெட்ரோலா, அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக மேனுவலா, ஆமாம் எல்லாம் பார்ப்பாங்க.
எலக்ட்ரிக்.
சேஃப்டி ஃபீச்சர்ஸு, ரீசேல் வேல்யூ இருக்கா, எல்லாம் பார்ப்பாங்க.
ஆ.
ஆனால் முக்கியமான பார்க்க வேண்டியது கார் தேவையா இல்லையான்னு.
<laughs>
இன்னைக்கு ஆக்சுவலாக ஒரு ஆப் போட்டிங்கன்னா அடுத்த 5வது நிமிஷம் வாசலில் வந்து எனக்கு கார் நிற்குது. இப்போ ஒரு நாளைக்கு நீங்கள் எவ்வளவு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுவீங்க அப்படின்னு ஒரு கணக்கு எடுக்கணும். மாதத்துக்கு எவ்வளோ ட்ராவல் பண்ணுவீங்க? இப்போ ஒரு நாளைக்கு நான் 30 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுறேன். அப்போ மாதத்துக்கு நான் ஒரு 900 இல்லை 1000 கிலோமீட்டர் போகிறேன். வருஷத்துக்கு அப்போது 12,000 கிலோமீட்டர் போகிறேன். 3 வருஷத்தில் 12,000 × 3 36,000 கிலோமீட்டர் தான்.
ம்.
36,000 கிலோமீட்டர் ஓட்டுறதுக்கு காரே அவசியம் இல்லை. ஏன்னா நீங்கள் அந்த 8 லட்சம் ரூபா காரை, ஏன்னா 3 வருஷம் கழிச்சு 4 வருஷம் கழிச்சு அது வந்து ரீசேல் பழசாயிடும், ரீசேல் பண்ணுவீங்க. எத்தனை வருஷம் வச்சுப்பீங்கன்னா 3 வருஷம் 4 வருஷம்.
ம்.
சரி, 48,000 50,000 கிலோமீட்டர் வச்சுக்குவாங்க, 4 வருஷம் யூஸ் பண்ணுறேன். அப்போ உங்களுடைய காஸ்ட்டை இந்த 8 லட்சம் காரோ 10 லட்சம் காரோ அது நீங்கள் இஎம்ஐயில் போட்டிங்கன்னா வட்டி வந்து 2 லட்சம் 3 லட்சம் கொடுப்பீங்க.
எஸ்.
ஸோ மொத்தம் 13 லட்சம் 14 லட்சம் ஆகிடும். இந்த 12,000 கிலோமீட்டருக்கு பெட்ரோல் அதனோட காஸ்ட் போடுங்க, ரிப்பேர் காஸ்ட்லாம் போடுங்க. போட்டுட்டு கூட்டி 50,000 கிலோமீட்டரில் டிவைட் பண்ணுங்க. காஸ்ட் பர் கிலோமீட்டர் வரும். இந்த காஸ்ட் பர் கிலோமீட்டரை நீங்கள் இந்த ஓலா ஊபேரு அப்போ ஆட்டோக்காரன் அவங்ககிட்ட கேட்டிங்கன்னா அவனோட காஸ்ட் இங்கே இருக்கும், உங்கள் காஸ்ட் இங்கே இருக்கும்.
ஓலா, ஊபர்.
இது வந்து ஆக்சுவலாக ஒரு 18 20 ரூபா, 20 ரூபா மினிமம் ஒரு கிலோமீட்டர்.
ம்.
இவன் வந்து ஆக்சுவலாக 8 ரூபா 10 ரூபா தான் சார்ஜ் பண்ணுவான்.
ஓகே.
ஸோ நீங்கள் டபுள் the காஸ்ட்டில் இப்போவே காசு எடுத்து வைக்கணும்
கார் வாங்கணுமான்னு யோசிக்க வச்சுட்டீங்க சார்.
கண்டிப்பாக.
ம்.
ஆனால் இதில் சில சோஷியல் ஸ்டேட்டஸ்லாம் இருக்குது, அதுக்கெல்லாம் வந்து சில வேல்யூஸ் கொடுக்கலாம். இப்போது எங்கள் வீட்டில் ஒரு பையன் இருக்கான், அதனால் பொண்ணு நாங்கள் தேடின்னு இருக்கோம். அப்போது அவங்க பொண்ணு வீட்டில் வரும்போது பையனுக்கு வசதியாக இருக்காங்களா அப்படின்னு பார்ப்பாங்க. இப்போ கார் இருக்குது, சொந்தமாக வீடு இருக்குது அப்படிங்கிற போது it adds in esteem value.
Yeah.
சரி, அந்த எஸ்டீம் வேல்யூக்காக சில பேர் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கெல்லாம் நீங்கள் காஸ்ட் போட்டுக்கலாம்.
ம்.
ஸோ அந்த எஸ்டீம் வேல்யூ இருக்குது அப்படின்ட்டு.
ஓகே.
ஸோ கார் வந்து நெசசிட்டி அப்படிங்கிறது நான் வந்து எக்கனாமிக் வேல்யூவில் சொன்னேன்.
ம்.
எஸ்டீம் வேல்யூன்னு ஒன்று இருக்குது. அதே மாதிரி கம்ஃபர்ட் வேல்யூன்னு இருக்குது. இப்போது நான் வந்து இந்த காஸ்ட் பர் கிலோமீட்டர் விட்டுட்டு வீட்டில் வந்து சில பெரியவங்கெல்லாம் இருப்பாங்க, அவங்களெல்லாம் நான் வெளியில் கூப்பிட்டு போகும்போது அசௌகரியங்கள் இருக்கும். என்னோட சொந்த காரில் கூட்டின்னு போகும்போது சௌகரியமாக இருக்கும்.
யா.
ஸோ இந்த மாதிரியான சில ஃபேக்டர்ஸுக்கெல்லாம் நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது.
Okay, fine. So இது நல்ல அட்வைஸ் தான். அண்ட் இதை தாண்டி இதோட என்ன கொஸ்டின் ஆட் பண்ணியிருக்கேன்னா, இப்போ 9 லேக் ஒரு கார் வாங்கணும்னு பிளான் பண்ணுறாங்க. 4 லேக் அவங்க கிட்ட ரெடி கேஷ் இருக்குது. 5 லட்ச ரூபாய்க்கு லோன் போகணும், ஒரு இஎம்ஐ பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. இஎம்ஐ போகிறவங்க கவனிக்க வேண்டிய விஷயம் கண்டிப்பாக இன்ட்ரெஸ்ட்டாக தான் இருக்கும். அதை பற்றின அட்வைஸ் என்ன சார்?
Good question. இது நீங்கள் பல சைட்டை பார்த்தீங்கன்னா அந்த வெஹிக்கிள் லோன் அப்படிங்கிறத Bank of India, Bank of Maharashtra, State Bank of India, City Union Bank.
ம். ம். ம்.
So ஒரு ப்ரைவேட் பேங்க்ஸில் வந்து கார் லோன் வந்து என்ன ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க. நீங்கள் உங்களுடைய டென்யூர் டெனார் வந்து 3 இயர்ஸ் 5 இயர்ஸ் வச்சுக்கோங்க.
ம்.
வச்சுட்டு உங்களோட இதே SIP கால்குலேட்டர் மாதிரி இஎம்ஐ கால்குலேட்டர் இருக்குது.
ம்.
ஸோ அதுவும் வந்து ஆப்லேயே இருக்கும். இல்லை நீங்கள் உங்களோட ஸ்ப்ரெட்ஷீட்டில் போட்டு பார்க்கலாம், பார்த்தா தெரியும்.
ஓகே. பொதுவாகவே நேஷனலைஸ்ட் பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா 8% இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கம்பேர் பண்ணக்குள்ள எவ்வளோ வருஷ டெனூர் எடுத்தால் பெட்டராக இருக்கும்?
நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ டென்யூரை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறீங்களோ உங்களுடைய காஸ்ட்டு தான் ஜாஸ்தியாகும்.
ம்.
ஏன்னா Interest cost ஜாஸ்தியாகும்.
Okay.
ஸோ மினிமமாக டென்யூர் எப்போ வச்சுக்கோங்க. ஏன்னா அவங்க எப்படியுமே வந்து ஒரு வருஷத்துக்கு கீழே லோன் கொடுக்க மாட்டாங்க.
Okay.
So minimum வந்து 2 இயர்ஸ் இல்லை 3 இயர்ஸ் தான் வச்சுருப்பாங்க.
Yeah.
ஸோ மினிமம்லேருந்து மீடியம் பீரியட் தாண்டாதீங்க.
Okay, fine.
3 years will be an ideal.
ம்.
ஏன்னா எப்படி 3 வருஷம் நீங்கள் காரை யூஸ் பண்ணுவீங்க.
ம்.
ஸோ அதனால் மினிமம் டென்யூருக்கு எப்போவுமே போங்க, not a maximum tenure.
okay. இந்த லோன் ப்ராசஸ்க்கு போகும்போது எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியான்னு ஒன்று வரும். இப்போ 5 லேக்கு ஒரு ஆவரேஜாக லோன் வாங்கணும் அவங்க அப்படின்னா அவங்க என்ன எலிஜிபிலிட்டியை ஃபோக்கஸ் பண்ணணும்?
நல்ல கேள்வி. ஸோ நார்மலாக வந்து ஒரு 3 இயர்ஸ் டேர்ம் இருந்ததுன்னா அவங்களோட தம்பு ரூல் பிரகாரம் சே ஒரு மாதத்துக்கு 25,000 ரூபா போகிறது அப்படின்னா அவருடைய மாத சம்பளத்தில் 40% வந்து மேக்சிமம் வந்து இஎம்ஐ லிமிட்டேஷன்ஸ் பார்ப்பாங்க.
ம்.
இப்போ ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துப்போம். நான் என்னோட மந்த்லி சேலரி டேக் ஹோம் தான் எடுக்கணும், சிடிசி எடுக்கக்கூடாது.
ம். ஓகே.
டேக் ஹோம் வந்து 1 lakh இருக்குது. அப்போ அதில் 40% எவ்வளோ? 40,000. எனக்கு ஆல்ரெடி சில லோன் ஓடின்னு இருக்கு. அந்த லோனில் வந்து நான் 25,000 ரூபா நான் ஆல்ரெடி இஎம்ஐ கட்டின்னு இருக்கேன். அப்போ எனக்கு ஃப்ரீ மணி எவ்வளோ இருக்குது? 15,000 தான்.
ம்.
நான் 25,000க்கு நான் அதை கட்டுறதுக்கு ரெடியாக இருந்தாலும் என்னுடைய எலிஜிபிலிட்டி வந்து 15,000 தான்.
ஓகே.
ஸோ லோன் வந்து 5 லட்சம் சொல்ல மாட்டான். சார் உங்கள் லோன் எலிஜிபிலிட்டி 2 லட்சம் 2.5 லட்சம் தான் சொல்லுவேன்.
ம்.
நான் சொல்றது புரியுதுங்களா?
புரியுது, புரியுது. ஓகே.
ஸோ ஏன்னா உங்களுக்கு ஆல்ரெடி லோன் கமிட்மெண்ட்ஸ் இருக்கு.
ம், ம்.
இல்லையே நான் வந்து பேலன்ஸ் என்கிட்ட ஃபண்ட் இருக்கேன், நான் வந்து சம்பளம் சம்பாதிக்கிறேன், 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறேன். அப்போது எப்படி சாப்பிடுவீங்க? வீட்டுக்கு எப்படி ப்ரொவிஷன்ஸ் வாங்குவீங்க?
ஸோ அவங்க 40% தான் பார்ப்பாங்க. ஓகே.
சம் பேங்க்ஸ் வந்து 50 வரைக்கும் போவாங்க.
ஓகே.
சில பேங்க்ஸ் ரிஸ்க் எடுத்து 60 வரைக்கும் பார்ப்பாங்க. அந்த 50 60 போகணும்னா உங்களுடைய கிரெடிட் ஸ்கோர் வந்து அஃபெக்ட் ஆகாமல் இருக்கணும்.
இருக்கா? ம். ம். ஓகே.
உங்களோட பாஸ்ட் ஹிஸ்ட்ரியில் எந்த ஒரு பவுன்ஸும் பண்ணக்கூடாது, வாங்கின எந்த கடனும் வந்து செட்டில்மெண்ட் பண்ணாமல் இருக்கணும், எல்லாமே வந்து டைமு கட்டியிருக்கணும் அண்ட் க்ளோஸ் பண்ணியிருக்கணும்.
ம்.
அப்படி இருந்ததுன்னா அதை இன்க்ரீஸ் பண்ணுவாங்க.
ஸோ பொதுவாகவே எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா வந்துட்டு சேலரியை பொறுத்து மட்டும் தான் இருக்குமா, இல்லை அவங்க கிட்ட இருக்க ஏதாவது சொத்து இருக்கு அதை வச்சு கொடுப்பாங்களா? அந்த மாதிரி எதுவும் இருக்கு?
சொத்து பேஸ் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா அது வந்து ஒன் டைமாக தான் கொடுப்பாங்க.
ஓகே.
ஸோ என்ன பண்ணுவாங்க, சரி ஓகே நான் மார்க்கேஜ் லோனாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கேஜ் லோனாக கொடுத்து டோட்டலாக கொடுத்துருவேன், நீங்கள் எப்போ வேணா கட்டிக்கங்க அப்படி.
ம். ஓகே. ம்.
ஸோ இஎம்ஐ பேஸ்டே வராது.
ஓகே.
ஆனாலும் நீங்கள் நான் சொத்தை பேஸ் பண்ணி நான் கொடுத்துருவேன், கடன் கொடுத்துட்றேன், அதை எப்படி கட்டுவீங்க?
புரியுது.
ஸோ உங்களுடைய சால்வன்சியும் நான் பார்ப்பேன், சொத்தையும் பார்ப்பேன், அண்ட் உங்களுடைய இன்கம் பொட்டென்ஷியலும் பார்ப்பேன்.
சேலரி.
ஏன்னா அப்போ அதர்வைஸ் நான் எப்படி என்ன நான் கொடுத்த கடன் நான் எப்படி வசூல் பண்ணுறது? அப்போ நான் சொத்தை நான் விற்று தான் நான் வசூல் பண்ணணும். அது என் தொழில் கிடையாது. ஆஸ் அ பேங்கர் உங்களோட இன்கம்லேருந்து நீங்கள் ரீபே பண்ணாதான்.
ம்.
ஸோ ஆல்வேஸ் இன்கம் பொட்டென்ஷியல் இருந்தால் மட்டும்தான் லோன் எலிஜிபிலிட்டியே வரும்.
ஓகே.
நான் சொத்து இருந்தாலும் வாங்கலாம். அப்போது இந்த தாத்தா பாட்டி சொத்து கதை தான். தாத்தா பாட்டியோட சொத்தை வச்சு நான் வந்து கடன் வாங்கிக்கிறேன், விற்கத்தானே கூடாதுன்னு சொன்னேன்.
ம்.
அப்போ என்ன அர்த்தம்?
ஓகே.
ஈக்குவலன் டு சேல் பண்றதுக்கு ஈக்குவலன்.
ம். ஓகே. ஸோ இன்ஃபர்மேட்டிவாக நிறைய விஷயம் ஷேர் பண்ணீங்க சார். உங்கள் டைமுக்கு ரொம்ப நன்றி.
சந்தோஷம், thank you.
Taste Daily. Taste the Daily.